தூத்துக்குடியில் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு வஉசி சந்தையில் அமைந்துள்ள காமராஜர் திருவுருவச் சிலைக்கு ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழக முன்னாள் முதல்வரும் பெருந்தலைவருமான காமராஜரின் 122வது பிறந்த நாள் விழா இன்று கொண்டாடப்படுகின்றது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடியில் வஉசி சந்தை முன்பு அமைந்துள்ள காமராஜர் திருவுருவச் சிலைக்கு ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நிர்வாகிகள் ஊர்வலமாக வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.